அனைவருக்கும் வணக்கம். Pesu Tamizha Pesu நடத்தக்கூடிய சனாதன தமிழர் சங்கமம் 2025 மற்றும் பேசு தமிழா பேசுவின் 5வது ஆண்டு விழா இந்த வருடம் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சென்னை சேத்பட்ல இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல அமைந்திருக்கக்கூடிய தபோவன் ஹால்ல நடக்க இருக்குது. நிறைய ஆளுமைகள் உரையாற்ற இருக்காங்க. மறக்காம அவசியம் கலந்துக்கோங்க. பேசு தமிழா பேசுவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களை வரவேற்க அன்போடு டிசம்பர் 25 வியாழன் அன்று சென்னை சேத்பட்டில் இருக்கக்கூடிய சின்மயா ஹெரிடேஜ் சென்டர்ல தபோவன் ஹால் வாசல்ல காத்துட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான செய்திகளை உங்களுக்கு சொல்ல போறேன். இந்திய தேர்தல் வரலாறுலேயே இந்த இலவசங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது திமுக அரசாங்கம் தான் 1967 ஆரம்பிச்சாங்க அப்படின்றது ஒரு ஃபேக்டா இருக்கு. எப்படி ஆரம்பிச்சாங்க? இன்னைக்கு 2026 இந்தியாவில் நடக்கிற எந்த மாநில தேர்தலாக இருந்தாலும் இந்த இலவசங்கள் அறிவிக்கல அப்படின்னா அந்த மாநில கட்சி ஜெயிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது இல்லைன்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இலவசங்கள் அப்படின்றது இந்தியா முழுக்க ஒரு பரவி கிடக்கு. இந்த இலவசங்கள் எப்படி ஆரம்பிச்சது, 2026 என்னென்ன இலவசங்கள்லாம் கட்சிகள் அறிவிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்கலாம்.
ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, 2 BHK, just 49 lakhs. Call 7717273747.
இன்னைக்கு பெண்களுக்கு 1000 ரூபாய் இலவச திட்டம் அப்படின்ற மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. பெண்களுக்கு இலவச பஸ் பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்கள் இருந்தாலும் அதை 1000 ரூபாய் மட்டும் தான் ஒழுங்கா போய் சேருதுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த 1000 ரூபாய் கொடுத்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய அமைச்சர்கள் நீ வந்து ஃபோன் பண்ணி பேசுமா,
ஒரு பெண்ணு ஹைஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஹைஸ்கூல்ல படிச்ச பெண்ணு காலேஜுக்கு போனா 1000 ரூபாய் கொடுக்குறாரு. 1000 ரூபாய் அந்த பொண்ணுக்கு. ஒண்ணு உங்களுக்கு பஸ் கீஸுக்கு ஒன்றும் கேட்க தேவையில்லை, அவ்வளோ செலவு பண்ணிக்கோ.
உங்க பாய் ஃப்ரெண்டை ஃபோன் பண்ணி பேசுமா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நிறைய அமைச்சர்கள் சொன்னதை பார்த்துருப்போம். லிப்ஸ்டிக் இந்த மாதிரி போடுங்க, நிறைய தேட்டருக்கு போய் சுத்துங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் அமைச்சர்களே வந்து மறைமுகமாக பேசின விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அந்த இலவச பஸ் கூட பார்த்தீங்கன்னா ஓசி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது யாரும் தெரிஞ்சா கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த இலவச திட்டங்களை முதல்ல ஆரம்பிச்சது திமுக அரசாங்கம் தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். 1967 ஜனவரி மாசத்துல எம்ஜிஆர் அவங்கள கழுத்துல சுடுறாங்க. அந்த அனுதாபாலை ஆன்டி இன்கம்பன்சி 15 வருஷம் Congress தொடர்ந்து தமிழகத்தை மட்டும் இல்லாமல் இந்தியா வாழ்றாங்க. அதனுடைய ஆன்டி இன்கம்பன்சி, அது மட்டும் இல்லாம அரிசி பஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்தது. அந்த அரிசி பஞ்சமை பயன்படுத்தி 3 படி அரிசி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படி அரிசி தான் போட்டிருந்தாங்க, பார்த்திருப்பீங்க. நாலாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தெரியாத ஃபேக்ட் நிறைய பேருக்கு தெரியாது. 1947 இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் அந்த அரசியலமைப்புலாம் ஆரம்பிக்கப்பட்டப்ப இங்கிலீஷும் இந்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு அலுவல் மொழியா இருந்தது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களா, மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. அப்ப என்ன பண்றாங்க, 15 வருஷம் இந்தியாவில் உள்ள எல்லாருக்கும் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ள வந்து இந்தி கத்துக் கொடுங்க, மாநில அரசாங்கம்னா இந்தி கத்துக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள் கொண்டு வராங்க. அது நிறைய மாநில நார்த் இந்தியாஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய மாநிலங்களை இதை செயல்படுத்துறாங்க. தமிழகத்துல இதை பெரிய அளவில் செயல்படுத்தல. நிறைய சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 மாநிலங்களும் பாத்தீங்கன்னா இது பெரிய அளவில் செயல்படுத்தல. 1965 இந்த காலத்துல வரும் வந்து இந்தி அப்படின்றது மட்டும் தான் ஒரு அலுவல் மொழியா இருக்கும், ஒரு நேஷனல் லாங்குவேஜ் ஆக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு முயற்சி வந்தப்ப அதை வந்து நிறைய மாநில அரசாங்கம் எதிர்த்தாங்க. நாலாவது விஷயம், இந்த விஷயமும் சேர்த்து வரப்ப இந்த இந்திய இருப்பு அப்படின்னு சொல்லி சேர்த்து வரப்ப பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் அதில் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா அரசு அலுவலகத்துக்கு போனாதான் இந்த ஸ்கீம்ஸ்லாம் நம்மளால வாங்க முடியும், சர்டிஃபிகேட்ஸ்ல இருந்து எல்லாமே வாங்க முடியும் அப்படின்றதுனால மக்கள் இதில் வந்து ஒரு கொதிநிலையில இருக்காங்க Congress மேல. இந்த 4 விஷயங்களும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாமே சேர்த்து தான் 1967 திமுக அப்படின்றது ஆட்சிக்கு வரதுக்கு ஒரு விஷயமா இருந்தது. இந்த தேர்தலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த இலவசம் அப்படின்றது ஆரம்பிக்குது இந்தியாவிலேயே. இன்னொரு விஷயமும் அதே எலெக்ஷன்ல தான் ஆரம்பிக்குது. 1967 திமுக Congress மேல வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, Annadurai அவர்களையும் முத்துராமலிங்க தேவர் அவங்களையும் பார்த்தீங்கன்னா தோக்கடிக்கிறதுக்காக Congress 5 ரூபாய் மக்களுக்கு கொடுத்து சத்தியம் வாங்கி இந்த ஓட்டு அப்படின்றத வாங்கியிருக்காங்க அப்படின்ற விஷயமும் அந்த நேரத்தில் தான் ஆரம்பிக்குது. இந்த ஓட்டுக்கு காசும் இலவச திட்டங்களும் பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன்ல தான் ஆரம்பிக்குது. அது என்னதான் ஆரம்பிச்சாலும் இந்த இலவசங்கள் பெரிய அளவில் பரவுனது அப்படின்னு சொல்லி பார்த்தா 2006 தான் இலவச டிவி எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க, கலைஞர் டிவி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கூப்பிடுவாங்க. அந்த டிவி Scheme ஆரம்பிக்குது. அந்த டிவி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய சேனலுக்கு பெருசா வளருது, குறிப்பிட்ட சேனல்லாம் நிறைய பெருசா வளருது. அது என்ன தெரிஞ்சா கூட கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதன் தொடர்ச்சியா செல்வி Jayalalitha அவங்களும் நிறைய ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறாங்க, கலைஞர் அவங்களும் நிறைய Scheme அறிவிக்கிறாங்க, செல்வி Jayalalitha அவங்களும் நிறைய ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறாங்க. அப்ப சோ ராமசாமி அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, Jayalalitha was forced to announce freebies அப்படின்னு சொல்லியிருப்பாரு. Jayalalitha அவங்களுக்கு, செல்வி Jayalalitha அவங்களுக்கு இந்த இலவசங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயம் இருந்தது, தேர்தலை ஜெயிக்கணும் அப்படின்னா அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் இருந்தது. அப்ப நிறைய இலவசங்கள் அறிவிக்கிறாங்க. ஆனா அந்த இலவசங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெண்களை உமன் எம்பவர்மெண்ட் பண்றதுக்கு ஒரு விஷயமா இருந்தது, பெண்களுக்கு அதிகாரங்கள் கொடுக்குற விஷயமா இருந்தது. இன்னைக்கு Mk stalin அவங்க இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு பெண்களுக்கு நாங்க அதிகாரத்துக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஆனா செல்வி Jayalalitha அவங்க கொடுத்த ஸ்கீம்ஸ் தான் வந்து உமன் எம்பவர்மெண்ட் பண்ணுச்சுன்னு சொல்லி சொல்லலாம். இந்த இலவச ஸ்கூட்டி திட்டம், இந்த அம்மா உணவகத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள், அதாவது கல்யாணமாகி கணவர்கள் இல்லாத இந்த பெண்கள், அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு தான் இந்த முன்னுரிமை, அங்க வேலை செய்யறதுக்கான முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு 7 ரூபாயில இருந்து 10 ரூபா வரைக்கும் இருந்தா போதும், யாரா இருந்தாலும் ஒரு நாள் தினக்கூலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டெய்லி வேஜஸ் லேபர்ஸ், அவங்க எல்லாருக்குமே இந்த Scheme அப்படின்றது பெரிய அளவுல உதவுச்சு. அதன் பிறகு இலவச லேப்டாப், அன்னைக்கு இந்த இலவச லேப்டாப் திட்டம் அப்படின்றது ஒன்று கொடுத்தாங்க. இந்த இலவச லேப்டாப் திட்டம் மூலியமா நிறைய ஆண்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா எடிட்டிங் அப்படின்றத கத்துக்கிட்டு இந்த கம்ப்யூட்டர்ல ஐடி செக்டர்ல நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு சினிமாஸ்ல பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சீனியர் எடிட்டர்ஸ் அந்த மாதிரி இடத்துல இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் மூலியமா பார்த்தீங்கன்னா இந்த உமன்ஸ் மட்டும் இல்ல, நிறைய ஆண்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு எம்பவர்மெண்ட்டே பண்ணுச்சு. அம்மா சிமெண்ட், முத்துலட்சுமி ரெட்டி Scheme அப்படின்ற ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு, இந்த கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு 18,000 ரூபாய் வரைக்கும் கிட்லாம் கொடுத்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பெண் குழந்தைகள், நிறைய ஆண் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா இந்த இறப்பு விகிதம் வந்து கம்மியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய பெண்களை எம்பவர்மெண்ட் பண்ண Scheme அப்படின்றத அம்மா ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க. இபிஎஸ் அவங்களும் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாரு. என்னதான் மாநில அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இந்த கடன் வாங்கி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதை மாநில அரசுல இருக்கக்கூடிய இந்த தமிழக மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் ஆண்களை வந்து ஒரு உமன் எம்பவர்மெண்ட், ஒரு எம்பவர்மெண்ட் ஆண்களையும் பண்ணுச்சுன்னு சொல்லி சொல்லலாம். இன்னைக்கு 2021 இந்த திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்கீம்ஸ்லாம் நிப்பாட்டி வச்சாங்க. இன்னைக்கு 20 லட்சம் மாணவர்களுக்கு நாங்க இந்த லேப்டாப்ஸ் கொடுக்க போறோம் அப்படின்ற விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க. இந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்ததுனாலேயே பெண்கள் எம்பவர்மெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த இலவச லேப்டாப் திட்டம், ஸ்கூட்டி திட்டம், இந்த தையல் மிஷின் திட்டம், முத்துலட்சுமி ரெட்டி திட்டம், Amma Unavagam திட்டம், இந்த மாதிரி திட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு செயல்முறையில் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Amma Unavagam மட்டும் தான் செயல்முறையில் இருக்கு. இருந்தாலும் Amma Unavagam இந்த திமுக ஆட்சி காலத்துக்கு வந்த உடனே ஒரு திமுக பிரமுகர் சென்னையில ஒரு அம்மா உணவகத்துல இருக்கக்கூடிய ஒரு போஸ்டரை அடிச்சாங்க, கிழிச்சாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப Mk stalin அவர்களே அந்த ஸ்கீமுக்கு இதை மறுப்பு தெரிவித்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு போச்சு. நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ஆட்சி காலத்தில் அந்த ஆட்சியில இருந்த Scheme எடுத்துருவாங்க, அந்த ஆட்சி வந்தோடனே இந்த ஆட்சியில் இருக்க Scheme வந்து எடுத்துருவாங்க. ஆனால் ஒரு ஸ்கீமை எந்த அரசாங்கத்தாலையும் மாற்ற முடியாது, எந்த அரசாங்கத்தாலையும் நிப்பாட்ட முடியாது அப்படின்ற ஒரு ஸ்கீம்னா Amma Unavagam அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, பார்த்துருப்பீங்க. அந்த 1000 ரூபாய் கொடுத்து அந்த 1000 ரூபாய்னால யாரெல்லாம் பயன்பட்டிருக்காங்க, இந்த இலவச பஸ் ஸ்கீம்னால யாரெல்லாம் பயன்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்துனாங்க. இது ஒரு ஸ்கிரிப்டட் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இது வெல்லும் தமிழ் பெண்கள் இல்லை, வேதனையல் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுல anbumani ramadoss அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காங்க அவரோட அறிக்கையில. அதுதான் வந்து ரொம்ப வியப்புத்தக்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறைய ஒரு பெரிய குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன அப்படின்னா, இது மக்கள் காதுல பூ வைக்கும் முயற்சி இல்ல, பூமாலையே போடும் முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பங்கள்ட்ட இருந்தும் வருஷத்துக்கு 67,000 ரூபாய் வந்து இந்த Tasmac போது, அந்த Tasmacல இருந்து நீங்க 1000 ரூபாயை மட்டும் நீங்க மக்களுக்கு கொடுத்துட்டு நீங்க எல்லாம் செஞ்சுட்ட மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க. இப்போ Mk stalin அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த 1000 ரூபாய் அப்படின்றது அதிகமாகும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. பொங்கலுக்கு 5000 ரூபாய் வரைக்கும், 3000ல இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதுக்கான இந்த திட்டத்தை பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்துக்கு 10,000 கோடிக்கு மேலே செலவாகும். இப்போ எங்கெங்க காசு இருக்கு, கஜானால காசு இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்கறாங்க. 250 கோடி ரூபா, 300 கோடி ரூபாய்க்கு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் நிறைய நிறைய ஸ்கீம்ஸ் நிப்பாட்டி வச்சிருக்க காலத்துல 10,000 கோடிக்கு 3000லேருந்து 5000 வரைக்கும் பொங்கலுக்கு கொடுக்குற இந்த ஸ்கீம்லாம் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 4 வருஷமா இந்த இலவச லேப்டாப் திட்டத்தை செயல்படுத்தாம இப்போ திருப்பி இந்த இலவச லேப்டாப் திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் கண்டிப்பாக வந்து Mk stalin அவங்களோட ஃபோட்டோவும் கலைஞர் அவங்களோட ஃபோட்டோவும் வந்து கண்டிப்பாக போட்டு தான் கொடுக்க போறாங்க அப்படின்ற விஷயம் தெரியுது. அறிவிப்பு மட்டும் தான் வந்திருக்கு, இந்த லேப்டாப்லாம் வருமா அப்படின்னு சொல்லி தெரியல, அதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ், நல்லா சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். எந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எந்த Scheme வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு, என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் வந்து தமிழக அரசு செயல்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்கள் கீழே சொல்லுங்க. உங்களோட கமெண்ட்ஸை இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸும் கீழே சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.